Equitas Small Finance Bank for convenient home banking.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
எந்த படிப்பை எடுத்துக்கிட்டாலுமே அந்த படிப்புக்குன்னு ஒரு பர்பஸ் இருக்குது. அதனால் இந்த படிப்பு உயர்ந்தது, இந்த படிப்பு தாழ்ந்ததுன்னு நம்ம நினைக்கவே கூடாது. இன்சூரன்ஸுக்கு ஒரு படிப்பு இருக்குது, PG diploma in insurance. Yearly package எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா it starts with 12 lakh rupees. BSc forestry அப்படின்னு ஒரு படிப்பு இருக்குது. நீங்கள் டேராடூனில் வைல்ட் லைஃப் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு இருக்குது. அங்கே நீங்கள் வந்து ஹெரிட்டேஜ் கன்சர்வேஷன் அப்படின்னு ஒரு பிஜி கோர்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா யுனெஸ்கோலேயே நீங்கள் போய் வேலை பார்க்கறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. கினஸ்தட்டிக் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த இன்டெலிஜென்ஸ் இருக்கிறவங்க அவங்களுடைய உடலை நல்லா இயக்க முடியும். அவங்க இயல்பாகவே ஸ்போர்ட்ஸில் நல்லா இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு பிபிஎட் கோர்ஸ் படிக்கலாம், பேச்சுலர் ஆஃப் ஃபிசிக்கல் எஜுகேஷன். அவங்க வந்து ஒரு சர்ஜனாக கூட இருக்கிறதுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஏன்னா ஒரு சர்ஜரி பண்ணுறதுக்கு ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் ரொம்ப முக்கியம். நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க, இங்கே நல்லா தமிழ் தெரிஞ்சவங்க ஃபாரினில் கூட்டிகிட்டு போயிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் USA மாதிரி கண்ட்ரீஸில் அங்கே தமிழ் ஆசிரியராக அவங்க வேலை பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு அவங்க வந்து மந்த்லி டாலர்ஸ்ட்டு சம்பளம் கொடுத்து அங்கே பார்த்துக்கிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் ஒரு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்சுட்டு ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேசுகிறீங்க, அதோட சைனீஸ் கற்றுக்கிறீங்க அப்படின்னா சைனாவில் உங்களுக்கு வந்து உங்கள் அந்த பேக்கேஜ் நீங்கள் இமேஜினே பண்ண முடியாது.
இப்போ பாப்புலேஷனும் அவ்வளோ இருக்குது அவங்கள.
அவ்வளோ பாப்புலேஷன் இருக்குது. நீங்கள் போய் அங்கே ஒரு பெரிய ஒரு லாங்குவேஜ் ஸ்கூல் ஆரம்பித்து நீங்கள் ஒரு பெரிய செலிப்ரிட்டி அங்கே இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆடியாலஜி அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. ஸோ ஆடியாலஜினா என்ன கோர்ஸ், இது எதுக்கு நம்ம படிக்கணும்னு யோசிப்பாங்க. 60,000-70,000 சேலரி மந்த்லி ஸ்டார்டிங் நான் சொல்ல வர்றது. பெரும்பாலான மாணவர்கள் அந்த ஒரு ஈர்ப்புனால போவாங்க, சினிமா கொடுக்கக்கூடிய அந்த பிரபலம் அந்த விஷயத்துக்காக போவாங்க. ஆனால் அடிப்படையாக நீங்கள் நல்லா வாசிக்கிறீங்களா, உங்களால் நல்லா எழுத முடியுதா, உங்களால் கற்பனை பண்ண முடியுதான்னு ஒரு விஷயத்தை யோசித்து அப்புறமா சினிமாவுக்கு போகணும். இஷ்டப்பட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களால் இன்னும் நல்லா ஷைன் பண்ண முடியும். பெரும்பாலும் மேத்தமேட்டிக்ஸ் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா அவங்க மேக்ஸ் டீச்சர் பிடிக்காம இருந்திருக்கும், அதனால மேக்ஸ் பிடிக்காது. ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட அந்த ஒரு ஃப்ரெண்ட்லினஸ் ஏற்படுத்திக்கிறோம் அப்படின்னா நம்ம சொல்கிற விஷயங்களை கேட்பாங்க. இல்லை அப்படின்னா இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பொதுவாக பூமர்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
இந்த காலேஜில் படித்தாதான் எனக்கு கரெக்டான வேலை கிடைக்கும், இந்த காலேஜில் தான் கேம்பஸ் வரும், இதை விட்டு நான் வெளி காலேஜ் போனால் என் லைஃப் வேஸ்ட்டு. பிடிக்காத காலேஜ் போகும்போதே ஆட்டோமேட்டிக்காக அவனுடைய அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல் ரொம்ப லோவாகிடும். ஸோ இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது?
நீங்கள் யூஜி ஒரு வேளை நீங்கள் விருப்பப்பட்ட காலேஜ் கிடைக்கல அப்படின்னா
+2 எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வந்த உடனே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எப்படி இருக்கும்னா, ரிசல்ட் வந்த உடனே இருக்கிற எல்லா இன்ஜினியரிங் காலேஜும் வந்து நிரம்பி வழியும், பயங்கரமாக அப்ளிகேஷன் போடுவாங்க. இன்ஃபேக்ட் நிறைய பேர் ஆர்ட்ஸில் சேர்ந்துட்ட பேர் கூட இன்ஜினியரிங் அதுக்கப்புறம் கூப்பிடுவாங்க, இங்கே அப்படியே விட்டுட்டு போவாங்க. ஆனால் இப்போ அதுக்கு அப்படியே வைஸ் வெர்சாவாக நிறைய ஆர்ட்ஸ் காலேஜில் அவ்வளோ கூட்டம் நிறைஞ்சிருக்கு. ரொம்ப ப்ரீமியமான முக்கியமான இன்ஜினியரிங் காலேஜ் தவிர மற்ற எல்லா காலேஜஸும் பயங்கர பிளேஸ்மெண்ட்ஸ் யாருமே நிரப்ப மாட்டாங்கன்ற மாதிரி தான் செய்திகள் வருது. ஸோ அப்படி பார்க்கும்போது ஆர்ட்ஸ்க்கான ஸ்கோப் எப்படி இருக்குது இப்போ இருக்க காலகட்டத்தில்?
ஓகே, ஸோ பொதுவாகவே எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரெண்ட் எப்போதுமே இருக்கும் சார். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 70s 80ஸ்லாம் வந்து மெடிசன் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கிரேஸ். ஸோ அப்போ வந்து இன்ஜினியரிங் காலேஜஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. பட் அந்த 90s தாண்டி வந்து அந்த ஐடி பூம் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்க்கான ஒரு பெரிய கிரேஸ் வந்துச்சு. நிறையா பேர் வந்து இசிஇ மாதிரி கோர்சஸ் எடுத்தாங்க. ஸோ அந்த சாஃப்ட்வேர் பூம் வந்து இன்ஜினியரிங்க்கு ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் கொடுத்துச்சு. பட் போஸ்ட் 2010 ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மற்ற கோர்சஸ்க்கு ஒரு பெரிய விசிபிலிட்டி கிடச்சிருக்கு. குறிப்பாக ஆர்ட்ஸில் வந்து நீங்கள் சொன்ன ஆச்சரியப்படுவீங்க, இந்த மாதிரி பிஏ இங்கிலீஷ், பிஏ ஃப்ரெஞ்ச் மாதிரி கோர்சஸ்க்கே இப்போ அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. ஏன்னா வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்ம ஹார்ட் ஸ்கில்ஸ் சாஃப்ட் ஸ்கில்ஸ்னு ரெண்டு கான்செப்ட் இருக்குது. ஹார்ட் ஸ்கில்ஸுங்கிறது நம்மளோட சப்ஜெக்ட் நாலேஜ், சாஃப்ட் ஸ்கில்ஸ் வந்து நம்மளுடைய எமோஷனல் கோஷன், நம்மளுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். இப்போ குளோபலைஸ்டு வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா நிறையா சாஃப்ட் ஸ்கில்ஸ் இருக்கிற பீப்புள் தேவைப்படுறாங்க. நீங்கள் வெறும் சப்ஜெக்ட் நாலேஜை வச்சுட்டு நீங்கள் சர்வை பண்ண முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் நல்லா கம்யூனிகேட் பண்ணுறவங்க, நல்லா நெகோசியேஷன் ஸ்கில்ஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்க சப்ஜெக்ட் சொல்லி கொடுத்துட்றாங்க. ஆனால் இந்த ஸ்கில்ஸ் வந்து அவங்களுக்கு இயல்பாக அவங்க கற்றுக்கிட்டா தான் உண்டு. ஸோ அந்த வகையில் வந்து லாங்குவேஜுக்கு குறிப்பாக ஆர்ட்ஸில் இருக்கிற மற்ற சப்ஜெக்ட்ஸ்க்கு ஒரு பெரிய ஸ்கோப் இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அப்படி ப்ரிப்பேர் பண்ணுற பசங்களுக்கு ஆர்ட்ஸ் வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்குது. ஏன்னா அவங்க இதை முடிச்சுட்டு ஒரு 1 இயர் கோச்சிங் போய் அவங்க கிளியர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸோ இல்லை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸோ இல்லை மற்ற services, for example Indian statistical சர்வீஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மேத்தமேட்டிக்ஸ் படிக்கிற பசங்க தான் அந்த எக்ஸாம் எழுத முடியும். அவங்க வந்து அந்த ஃபீல்டில் போகிறாங்க. அதுமாதிரி எக்கனாமிக்ஸ் படிக்கிற பசங்க வந்து இந்தியன் எக்கனாமிக் சர்வீஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ அதில் ஐஇஎஸ் ஆஃபீஸராக அவங்க போகலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஆர்ட்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஆர்ட்ஸ் முடிச்சுட்டு எம்பிஏ போகிறாங்க நிறைய பசங்க. ஸோ அப்படி அவங்க எம்பிஏ போகும்போது பாருங்கள், இப்போ பிஏ இங்கிலீஷ் முடிச்சுட்டு இப்போ எம்பிஏல வந்து சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் போகிறாங்க அப்படின்னா ஆல்ரெடி அவங்களுக்கு நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கும். ஒரு சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் போகும்போது அவங்களால நல்லா கம்யூனிகேட் பண்ண முடியும், நல்லா நெகோஷியேட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி டூரிசம், எம்பிஏ டூரிசம் கோர்சஸ் இருக்குது. பிஏ ஹிஸ்ட்ரி முடிச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிற பசங்க வந்து எம்பிஏ டூரிசம் எடுக்கிறாங்க. ஸோ டூரிசம்க்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது.
சார், இன்ஃபேக்ட் வந்து ரொம்ப காலமாகவே எப்படி சொல்லுவாங்கன்னா, ஆர்ட்ஸ் காலேஜ்னாவே அதிகமாக போகிறது பிஎஸ்சி, பிசிஏ, விஸ்காம், பிகாம். பிகாம்லேயே அந்த ஒரு மெயினான ஜென்ரல் இருக்குமா, கார்பரேட் இருக்குமா, இதுக்கு தான் அப்படி ஒரு போட்டி நடக்கும். English literature, Tamil, sociology, psychology, history. So இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி ஆயிடும்னா, இதெல்லாம் கிடைக்கலையா ஃபைனல் ஆப்ஷன் அந்த காலேஜே கொடுத்துருவாங்க, நாங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்துங்க, தமிழ் எடுத்துங்கன்னு. இது எப்படி ஆயிடுச்சுன்னா காலப்போக்கில் பார்க்க அப்போ இந்த கோர்ஸ் யாருமே எடுக்க மாட்டாங்க, அப்போ இது பெருசாக இது வேல்யூ இல்லை போல. அந்த காலத்தில் படித்தாங்க பிஏ ஹிஸ்ட்ரிலாம், இப்போ படித்தா வேல்யூவா? சோஷியாலஜி இப்போல்லாம் யாருங்க படிக்கிறா? கற்றது தமிழ் படத்தில் ஜீவா ஒரு டைலாக் கூட சொல்லியிருப்பார், நானாச்சும் பரவாயில்லங்க வாத்தியார் வேலை வாங்கி படிச்சு பொழைச்சிப்பேன், ஆனால் அந்த ஹிஸ்ட்ரி படித்தவன் சோஷியாலஜி படித்தவன் 2007 சொன்னார், 25 எப்படி மாறி இருக்குது?
சார், எந்த படிப்பை எடுத்துக்கிட்டாலுமே அந்த படிப்புக்குன்னு ஒரு பர்பஸ் இருக்குது. நம்ம வந்து அதனால் இந்த படிப்பு உயர்ந்தது, இந்த படிப்பு தாழ்ந்ததுன்னு நம்ம நினைக்கவே கூடாது. ஆனால் அதில் நம்மளோட நிபுணத்துவம் என்ன மாதிரி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஸோ பொதுவாக இப்போ சமீபத்தில் உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, இந்த வருஷம் சாகித்ய அகாடமி அவார்டு தமிழில் வாங்கினது பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்ட்ரி ப்ரொஃபஸர் தான். அவர் வந்து வஉசி பற்றி ஒரு புக் எழுதினதுக்கு அவருக்கு வந்து சாகித்ய அகாடமி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஹிஸ்ட்ரியில் இப்போ கீழடி ஆய்வு நடக்குது, இப்போது இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் பற்றி அவங்க ஒரு ரிசர்ச் பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஒரு சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் தேவைப்படுறாங்க. அது நீங்கள் ஒரு ஹிஸ்ட்ரி ப்ரொஃபஸரால் தான் அதை பண்ண முடியும். அதேமாதிரி ஆர்கியாலஜிக்கு ஒரு பெரிய டிமாண்ட் இருக்குது. இப்போ மியூசியம் கியூரேட்டர்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ ஹிஸ்ட்ரி படித்தவங்க தான் அந்த மியூசியம் வந்து அவங்க பார்த்துக்க முடியும்.
சார், இன்ஃபேக்ட் இப்போ இது எல்லாமே ஸ்டூடெண்ட்டோட அவங்களுடைய அந்த பர்சனல் இன்ட்ரெஸ்ட் பொறுத்து தானா? ஏன்னா இப்போ சொல்லுவாங்கல்ல, உங்கள் காலுக்கு கீழே வாய்ப்புகள் கொட்டி எடுக்கிறது, அதை அள்ளி எடுக்கிறதும் கிள்ளி எடுக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது என்னென்ன ரொம்ப ஈஸி ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளோட அந்த நெக்லிஜென்ஸால் மிஸ் செய்யப்படுறோம்?
ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இங்கிலீஷ் வச்சு நான் சொல்கிறேனே, இப்போ பிஏ இங்கிலீஷ் முடிக்கிறவங்க வந்து பொதுவாக வந்து டீச்சர்ஸாக போகலாம் மட்டும்தான் நினைப்பாங்க. ஆனால் ஐடி கம்பெனிஸில் லாங்குவேஜ் ட்ரெயினர் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் இருக்குது. இப்போ நீங்கள் நல்லா கம்யூனிகேட் பண்ணுறீங்கன்னா அங்கே ஹையர் பண்ணி வர்ற ஐடி எம்ப்ளாயீஸ்க்கு you will be a language trainer. அப்போ அவங்களுக்கு வந்து they get monthly salary of 60,000 rupees, 70,000 rupees. ஒரு ஐடி எம்ப்ளாயிக்கான சேலரி அவங்களுக்கு கிடைக்குது. இதை வந்து நிறைய பேர் பார்க்குறதில்ல. அதேமாதிரி கான்டென்ட் ரைட்டிங் கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஆட் ரைட்டிங்னு சொல்லுவோம். இப்போ கேட்சி ஃப்ரேசஸ்லாம் நிறைய பேர் எழுதுவாங்க. அதை எழுதுறதுக்கு வந்து you need a creative mind.
யா, ரீசெண்டாக இது கேள்விப்பட்டேன். அந்த ஜொமேட்டோவோட ஆட்க்கு ஒவ்வொரு ஃப்ரேஸ் அது கொடுக்கறதுக்கு அந்த டீம் அவங்களுடைய அந்த சேலரி அமௌண்ட்லாம் கேட்கும் போதே அவ்வளோ ஹியூஜாக இருக்குது. ரியலி அது சிம்பிள் போர்டிங்ஸ் தான், ஆனால் அது ரெகுலராக நடந்துக்கிட்டே இருக்கணும் அந்த மாதிரியான ஒரு கம்பெனிஸ்க்கு, அதுவும் இப்போ இருக்க கால.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா அவங்களுக்கு அந்த அட்டென்ஷன் ஸ்பேன் தான் sir. At end of the day வந்து அந்த ஒரு ஷார்ட் டைமில் எப்படி நீங்கள் அட்டென்ஷனை நீங்கள் கேட்ச் பண்ணுறீங்கன்னு அதுக்கு வந்து ஒரு நல்ல கிரியேட்டிவ் மைண்ட் தேவைப்படுது. அது நல்ல லாங்குவேஜ் நாலேஜ் இருக்கிறவங்களுக்கு அங்கே நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து சயின்ஸ் குரூப்ஸ் வந்து பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா எடுக்க மாட்டாங்க. ஸோ பியூர் சயின்சஸ் வந்து, ஆனால் அதில் அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ்னு ஒன்று இருக்குது. நீங்கள் இஸ்ரோ மாதிரி ஒரு இதில் சேரணும் அப்படின்னா இங்கே நீங்கள் ஒரு பிஎஸ்சி ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ் படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப ஈஸி. நீங்கள் ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும்னு ஆசைப்பட்டாலே அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் முடிச்சுட்டு அவ்வளோ கிராண்ட்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபண்டிங் இருக்குது ரிசர்ச்க்காக. ஆனால் பெரும்பாலும் அதை நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. அதே மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் முடிக்கிற பசங்க வந்து இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்டிடியூட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா கொல்கட்டாவில் இன்ஸ்டிடியூட் இருக்குது, சென்னையிலையுமே ஒரு பிரான்ச் வச்சுருக்காங்க. ஸோ புள்ளியியல் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய டிமாண்ட் இருக்குது இப்போ. அது வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிக்கலாம். இன்னும் குறிப்பாக நான் சொல்ல வேண்டியது நேஷ்னல் இன்சூரன்ஸ் அகாடமின்னு ஒன்று இருக்குது. இப்போ வந்து இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத நம்ம பொதுவாக ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் போடுறோம், இல்லை ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டோம் அப்படியே நம்ம விட்டுறோம். ஆனால் இன்சூரன்ஸுக்கு ஒரு படிப்பு இருக்குது, பிஜி டிப்ளமா இன் இன்சூரன்ஸ். அது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இயர்லி பேக்கேஜ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா it starts with 12 lakh rupees. இன்சூரன்ஸில் நீங்கள் ஒரு பிஜி டிப்ளமா முடிக்கிறீங்கன்னா கிராப் இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ், இப்போ ஹெல்த் இன்சூரன்ஸு, ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ், இது எல்லாத்துக்குமே தனித்தனியாக அந்த டாப் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் வந்து அவங்கள கேம்பஸ்லேயே ஹையர் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பெரும்பாலும் எடுக்கிறது இல்லை. இன்னும் குறிப்பாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நான் சொல்லணும்னு நினைக்கிறது பிஎஸ்சி ஃபாரஸ்ட்ரி அப்படின்னு ஒரு படிப்பு இருக்குது.
ஓகே.
ஸோ நம்ம தமிழ்நாட்டில் ஒரு ஃபாரஸ்ட்ரிக்கு வந்து அந்த படிப்பு 4 இயர்ஸ் படிக்கலாம். படித்து முடிச்சுட்டு நீங்கள் டேராடூனில் வைல்ட் லைஃப் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு இருக்குது. அங்கே நீங்கள் வந்து ஹெரிட்டேஜ் கன்சர்வேஷன் அப்படின்னு ஒரு பிஜி கோர்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா யுனெஸ்கோலேயே நீங்கள் போய் வேலை பார்க்கறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது.
வா,
ஸோ இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பெரும்பாலும் நார்த் இந்தியாவில் கொஞ்சம் அவேர்னஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லணும். சவுத் இந்தியாவில் என்னன்னா பெரும்பாலும் நம்ம இந்த ரெண்டு கோர்சஸ்குள்ளாரே முடங்கிடுறோம்.
எந்த ரெண்டு கோர்ஸ் மெயினாக sir?
ஸோ அது Engineering and medicine தான்.
Okay okay.
So அந்த ஒன்று நீட்டு, அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி ஜேஇ இந்த மாதிரி கோர்சஸ்குள்ளார நம்ம போயிட்டு அப்படின்னு நம்ம ஆப்பர்ச்சுனிட்டிஸை விட்டுறோம். ஸோ அதையும் தாண்டி நல்லா டிசைன் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டிசைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அகாடமியில் they can do designing courses. இப்போ textile design, apparel design, visual design இந்த மாதிரி கோர்சஸ்லாம் அவங்க படிக்கலாம். அதே மாதிரி ஃபேஷன் டெக்னாலஜிக்கு சென்னையில் தரமணியில் ஒரு National Institute of Fashion Technology இருக்குது சொல்லிட்டு அங்கே வந்து அவங்க ஃபேஷன் டெக்னாலஜி வந்து படிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா கோர்சஸ் இருக்குது சார். அது வந்து அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணிட்டா அதுக்கப்புறம் கோர்சஸ், அதுக்கப்புறம் காலேஜ். நம்ம பெரும்பாலும் என்ன பண்ணுறோம், காலேஜை ஃபஸ்ட் சூஸ் பண்ணிடுறோம், அப்புறமா கோர்ஸு, அப்புறம் அதை எடுத்துடுறோம்.
அங்கே என்ன கோர்ஸ் இருக்கோ அதுலேருந்து எனக்கு
அது வந்து I don't think it's a wise choice. ஏன்னா என்ன இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நீங்கள் ஒரு கோர்ஸ்க்கு போகிறீங்கன்னா உங்களால் ஷைன் பண்ண முடியாது. ஸோ மாணவர்களுக்கு முக்கியமாக நான் ஒரு பாயிண்ட் சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, உங்கள் அடிப்படையாக உங்கள் ஆர்வம் என்னங்கிறத பாருங்கள். உங்களுக்கு ஒரு இயல்பாக ஒரு விஷயத்தை விட்டுட்டு வேற ஒரு விஷயத்தில் நீங்கள் போய் கஷ்டப்படாமல் இதில் இஷ்டப்பட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களால் இன்னும் நல்லா ஷைன் பண்ண முடியும்.
ஃபென்டாஸ்டிக்.
அதுதான் நான் சொல்ல விரும்புகிறது. 8 டைப்ஸ் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. ஸோ அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் தியரின்னு சொல்லுவாங்க. ஸோ உதாரணத்துக்கு வெர்பல் லிங்குவிஸ்டிக் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு அந்த இன்டெலிஜென்ஸ் இருக்கிறவங்களால நல்லா பேச முடியும், நல்லா எழுத முடியும். அந்த ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு போய் நீங்கள் ஒரு இன்ஜினியரிங்கில் போட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு அது மேட்ச் ஆகாது. இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னா லாஜிக் மேத்தமேட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அதை படிச்சாங்கன்னா அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி படிப்பாங்க. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சயின்ஸ் கோர்சஸ் கூட என்ஜாய் பண்ணி படிப்பாங்க. அதே மாதிரி வந்து கினஸ்தட்டிக் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த இன்டெலிஜென்ஸ் இருக்கிறவங்க அவங்களுடைய உடலை நல்லா இயக்க முடியும். அவங்க இயல்பாகவே ஸ்போர்ட்ஸில் நல்லா இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு பிபிஎட் கோர்ஸ் படிக்கலாம், bachelor of physical education. So அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு சர்ஜனாக கூட இருக்கிறதுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு இப்போ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எம்பிபிஎஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க ஒரு எம்எஸ் ஸ்பெஷலைசேஷன் பண்ணும்போது ஒரு பெரிய சர்ஜனாக வரலாம். ஏன்னா ஒரு சர்ஜரி பண்ணுறதுக்கு ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் ரொம்ப முக்கியம். நுணுக்கமாக ஒரு விஷயங்களை வந்து ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம அந்த இன்டெலிஜென்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி ஒரு கோர்ஸ் சூஸ் பண்ணுறது தான் சரியான பாதையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபாரின் கண்ட்ரீஸில் நம்மளுடைய ஆர்ட்ஸ், நம்மளுடைய கல்ச்சரை கற்றுக்கிறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க. நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க, இங்கே நல்லா தமிழ் தெரிஞ்சவங்க ஃபாரினில் கூட்டிகிட்டு போயிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் யூஎஸ்ஏ மாதிரி கண்ட்ரீஸில் அங்கே தமிழ் ஆசிரியராக அவங்க வேலை பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு அங்கே வந்து மந்த்லி டாலர்ஸ்ட்டு சம்பளம் கொடுத்து அங்கே பார்த்துக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம கல்ச்சர் வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி இப்போ. ஸோ கல்ச்சரையே வந்து நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக மாற்றலாம். அதாவது உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஆடியாலஜி அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. ஸோ ஆடியாலஜினா என்ன கோர்ஸ், இது எதுக்கு நம்ம படிக்கணும்னு யோசிப்பாங்க. இப்போது ஹியரிங் இம்பேர்மெண்ட் இருக்கிற பீப்புள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஹியரிங் எய்ட்ஸை பொறுத்துறதுக்காக ஆடியாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் ரெக்குயர்மெண்ட் இருக்குது. ஸோ அவங்க வந்து பிஎஸ்சி எம்எஸ்சி ஆடியாலஜி முடிச்சுட்டு ஒரு பிஹெச்டி பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து ஒரு கிளினிக்கல் கேரில் வந்து அவங்க ஒரு பெரிய ஆளாக இருப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப நிறைய பேர் படிக்க மாட்டாங்க. ஆனால் அதை முடிக்கிறவங்களுக்கு வந்து they get 60,000-70,000 salary monthly starting நான் சொல்ல வர்றது. ஏன்னா எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் ஒரு ஆடியாலஜிஸ்ட்கான தேவை இருக்கும் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ஸில். ஸோ அந்த மாதிரி கோர்சஸ் நம்ம சூஸ் பண்ணலாம். அதாவது அது அல்டிமேட்லி அது வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட், அவேர்னஸ் இல்லாததுனால என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி கோர்சஸ் வந்து அவங்க பார்க்குறதே கிடையாது. ஸோ அதனால் at the end of the day வந்து ஆர்ட்ஸில் வந்து ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கொட்டி கிடக்குன்னு சொல்லணும்.
சார், இன்ஃபேக்ட் இப்போ நான் படிக்கும் போது கூட நான் ஒரு பக்கம் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கிறேன், இன்னொரு பக்கத்தில் ஃப்ரெஞ்ச் லிட்ரேச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் பார்க்கும்போது ஒரு தேர்ட் இயர் அதெல்லாம் முடிக்கும் போது we were like அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசிக்கும் போது அவங்க ஃப்ரெஞ்ச் லிட்ரேச்சரில் இருக்க நிறைய பேர் அவங்க கிளாஸஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய ஸ்கூல்ஸில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப ஈஸியாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது வெளி உலகம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய தெரிய தான் ஜப்பான் மொழி படித்தவங்களுக்கு அங்கே வேறு வேலை கிடைக்குது. ஸோ லாங்குவேஜ் வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. நிறைய பேர் பேசுறதுக்கும் அது ஒரு நாலேஜாகவும் லாங்குவேஜாகவும் மட்டும் பார்க்குறாங்க. அதை தாண்டி லாங்குவேஜில் எவ்வளோ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது?
சார், இப்போது நீங்கள் சொன்னதுனால தான் இப்போது நிறைய பேர் வந்து என்ன நினைப்பாங்கன்னா மொழி வந்து நம்மளுக்கு ஒரு மொழி ரெண்டு மொழி தெரிஞ்சால் போதும்னு. ஆனால் நீங்கள் அடிஷ்னலாக ஒரு மொழி கற்றுக்க கற்றுக்க உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்கும். ஸோ உதாரணத்துக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஃப்ரெஞ்ச் கற்றுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ இங்கிலீஷ் அண்ட் ஃப்ரெஞ்ச் டிரான்ஸ்லேஷனுக்கு ஒரு பெரிய ஸ்கோப் இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயே வந்து புக்ஸை டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு நிறையா ஃபண்டிங் பண்ணுறாங்க. தமிழ் படைப்புகளை நீங்கள் மற்ற மொழிக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் மற்ற மொழி படைப்புகளை தமிழில் கொண்டு வரதுக்கும் ஒரு பெரிய ஃபண்டிங் இருக்குது. ஸோ அதே மாதிரி நீங்கள் இந்த தூதரகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்பிரட்டர்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய டிமாண்ட் இருக்குது. நீங்கள் ஒரு இங்கிலீஷோ இல்லை இங்கிலீஷ் அடிஷ்னலாக ஒரு ஃப்ரெஞ்சு ஜெர்மன் கற்றுக்கிறீங்கன்னா கான்சுலேட்ஸில் நீங்கள் வேலை பார்க்குறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ அது இல்லாமல் நீங்கள் ஒரு காலேஜில் you can even become ஒரு ப்ரொஃபஸராக போகலாம். அதுமாரி ஒரு அகாடமிஸில் வந்து நீங்கள் டீச் பண்ணலாம். இப்போ சென்னையிலே பார்த்தீங்கன்னா கத்தே இன்ஸ்டிடியூட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, அலையன்ஸ் ஃப்ரான்ஸே இருக்குது. இங்கெல்லாம் வந்து பல மொழி தெரிஞ்சவங்களுக்கு ஒரு பெரிய ஸ்கோப் இருக்குன்னு சொல்லணும். ஸோ அந்த பட்சத்தில் வந்து நீங்கள் ஒரு புது லாங்குவேஜ் கற்றுக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய அடிஷ்னல் பெனிஃபிட் தான் சொல்லுவேன்.
வேற என்னென்ன லாங்குவேஜ்னு சொல்ல முடியுமா? இதர் இப்போ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடுப்பாங்க, ஃப்ரெஞ்ச் லிட்ரேச்சர், இதை தாண்டி ஓகே இதுக்கான ஒரு ஸ்கோப்பும் அதிகமாக இருக்குது, இந்த குறிப்பிட்ட லாங்குவேஜ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இருக்கா?
இப்போ ஒரு ட்ரெண்ட் என்னென்னா பார்த்தீங்கன்னா இப்போ சைனாவில் வந்து இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு ஒரு பெரிய டிமாண்ட் இருக்குது சார்.
ஆமாம் ஆமாம், ஏன்னா அவங்க எல்லாமே மேண்ட்ரின் தான் பேசுவாங்க அதிகமாக.
இப்போ நீங்கள் பேசுகிறாங்க, அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் கற்றுக்கிட்டா அது ஒரு பெரிய ஸ்கில்லாக நினைக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் ஒரு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்சுட்டு ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேசுகிறீங்க, அதோட சைனீஸ் கற்றுக்கிறீங்க அப்படின்னா சைனாவில் உங்களுக்கு வந்து உங்கள் அந்த பேக்கேஜ் நீங்கள் இமேஜினே பண்ண முடியாது.
இப்போ பாப்புலேஷனும் அவ்வளோ இருக்குது, அவங்கள
அவ்வளோ பாப்புலேஷன் இருக்குது. நீங்கள் போய் அங்கே ஒரு பெரிய ஒரு லாங்குவேஜ் ஸ்கூல் ஆரம்பித்து நீங்கள் ஒரு பெரிய செலிப்ரிட்டி அங்கே இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ லாங்குவேஜ் வந்து என்றைக்குமே மக்களுக்கு வந்து அவங்க மொழியில் பேசுகிறவங்க மேலே ஒரு பெரிய ஈடுபாடு இருக்கும். நீங்கள் சைனீஸ் பேசிக்கிட்டே நீங்கள் இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படின்னா அதை இன்னும் அவங்க ஆர்வமாக கற்றுக்குவாங்க. அதே மாதிரி ஜாப்பனீஸ் ஜாப்பனீஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கேயுமே வந்து இங்கிலீஷ்க்கு ஒரு பெரிய டிமாண்ட் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இவங்கெல்லாம் வந்து இந்த குளோபல் இதில் வந்து இன்டெகிரேட் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் இங்கிலீஷ் அவங்களுக்கு ஒரு தடையாக இருக்குது. ஸோ அங்கே வந்து they are well developed. ஆனால் ஸ்டில் வந்து நம்ம இந்தியன்ஸ் மாதிரி அவங்களால பேச முடியலங்கிற ஒரு பப்ளிக் பர்செப்ஷன் இருக்குது. ஸோ அதனால் அங்கே வந்து நீங்கள் ஒரு ஆங்கில மொழி பயிற்றுனராக இருக்கலாம், ஒரு பேராசிரியராக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு மல்டிபிள் லாங்குவேஜஸ் கற்றுக்கிறது ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான்.
ஸோ இன்னும் நிறைய பசங்க வந்து இப்பயும் முக்கியமான கல்லூரிகளில் சில கோர்சஸ்லாம் எடுத்து படிக்கும்போது பசங்க வந்து ஒரு பெரிய விருப்பமே இல்லாமல் படிப்பாங்க. என்னப்பா ஏன் இப்படி படிக்கிறேன்னு கேட்டால், நான் விஸ்காம் எடுக்கணும்னு நினச்சேன் ப்ரோ, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, கிடைக்கல, அதனால இதை படிக்கிறேன்னா அந்த 3 வருஷமே வந்து ஒரு விரக்தியிலே படித்து முடிப்பான். என்ன படிக்கிறோன்னு தெரியாது, அவன் நினச்சதையும் பண்ண முடியாது. காரணம் அது ஒரு சினிமா மேலே இருக்கிற ஒரு மோகம். ஸோ இப்பயும் எப்படி சார் சொல்கிறீங்க, விஸ்காம் படித்தா மட்டும் தான் சினிமா போக முடியுமா, இல்லை அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்குது?
ஃபஸ்ட்டு வந்து சினிமா பற்றி பேசும்போது நானே நிறையா விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிளாஸ் எடுத்திருக்கேன். அதாவது ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க, ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணி பார்க்கக்கூடிய திறன். சினிமா பொறுத்த வரைக்கும் அந்த இன்டெலிஜென்ஸ் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து ஒரு டேரக்டராக நீங்கள் ஆகணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கற்பனை பண்ணி அதை முப்பரிமாணத்தில் எப்படி இருக்கும், அதை வந்து எப்படி நம்ம இயக்கலாம்னு யோசிக்கணும். பெரும்பாலான மாணவர்கள் அந்த ஒரு ஈர்ப்புனால போவாங்க, சினிமா கொடுக்கக்கூடிய அந்த பிரபலம் அந்த விஷயத்துக்காக போவாங்க. ஆனால் அடிப்படையாக நீங்கள் நல்லா வாசிக்கிறீங்களா, உங்களால் நல்லா எழுத முடியுதா, உங்களால் கற்பனை பண்ண முடியுதான்னு ஒரு விஷயத்தை யோசித்து அப்புறமா சினிமாவுக்கு போகணும். இப்போ விஸ்காம் அப்படிங்கிறது ஒரு பொதுவான படிப்பு, நீங்கள் அது சினிமா இருக்குன்னு காமிக்கும், அது மட்டுமே சினிமாவுக்கான குவாலிஃபிகேஷன் கிடையாது.
ஓகே, அது ஒரு ஸ்ட்ரக்சர், இது இதெல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு சொல்லும்.
ஸோ விஸ்காம் முடிச்சுட்டு நீங்கள் எவ்வளவோ கோர்சஸ், எவ்வளவோ டைப் ஆஃப் மீடியாவில் நீங்கள் போகலாம். பட் தனியாக நீங்கள் ஃபிலிமில் எக்ஸல் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் போகிறது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். அங்கே போய் நீங்கள் ஒரு 3 இயர்ஸ் கோர்ஸ் எடிட்டிங்கோ சினிமாட்டோகிராஃபியோ அந்த மாதிரி நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து இன்னும் இதாக இருக்கும். இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் இப்போ இருக்கிற ட்ரெண்ட் வந்து நீங்கள் அனிமேஷன் அண்ட் கிராஃபிக்ஸ் அதில் வந்து ஏகப்பட்ட தேவைகள் இருக்குது. ஏன்னா நிறையா நம்ம ஊரில் இருக்கிற திரைப்படங்களே வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற ஸ்டூடியோஸில் இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பிஎம்எம்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. ஸோ பிஎம்எம் கோர்ஸில் வந்து நீங்கள் அனிமேஷன் கற்றுக்குவீங்க. ஸோ அனிமேஷன் கோர்ஸ் மாதிரி பண்ணுறவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்னும் நிறையா டிமாண்ட் இருக்குது. ஸோ வந்து வெறும் கோர்ஸ் டிகிரி மட்டுமே ஒரு டேரக்டர் ஆகிறதுக்கான குவாலிஃபிகேஷன் கிடையாது. அதே நேரத்தில் நீங்கள் சினிமா தான் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு முறையான படிப்பாக படித்தா இன்னும் வந்து எளிதாக உங்களால் நீங்கள் நினைக்கிற விஷயங்களை பண்ண முடியும்.
ரைட் சார், இன்ஃபேக்ட் இப்போ நிறைய இந்த கரியர் இதெல்லாம் பேசும்போது எனக்கு ஒரு வீடியோ ஞாபகம் வருது. சமீபத்தில் ஒரு எக்ஸாம்லாம் எழுதிட்டு வராங்க. ஒரு பேர் தெரியாத ஒரு மீடியா போய் ஒரு பையன் கிட்ட கேட்குறாங்க, +2 நீ என்ன பார்க்க போகிறேன்னா, நான் இன்ஃப்ளூயன்சர் ஆக போகிறேன்னா அதுதான் பயங்கரமாக இருக்குது, நான் யூடியூபர் ஆக போகிறேன். ஸோ நீங்கள் கல்லூரி பேராசிரியராக இருக்கிறதால இப்போ உங்கள் கல்லூரியிலேயே கூட எவ்வளோ பசங்க பயங்கர அவங்களே கூட ஒரு செலிப்ரிட்டியாக இருப்பாங்க, இன்ஃப்ளூயன்சராக இருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஒரு கூட்டம் சேர்ப்பாங்க. இதை பார்க்கும்போது மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னா, எதுக்கு கஷ்டப்பட்டு படித்து இதெல்லாம் எதுக்காக காசு சம்பாதிக்கணும், இதுலேயும் நிறைய காசு வருது. ஸோ இந்த சோஷியல் இன்ஃப்ளூயன்சர் ஆகிறதோ இல்லை அதில் பெரிய ஆள் ஆகிறது தப்பு இல்லை, ஆனால் இதை ஒரு பெரிய கரியர் சாய்ஸாக பார்க்குறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், என்றைக்குமே நம்ம நினச்சிக்கணும் ஒரு டிகிரிங்கிறது ஒரு பெரிய ஃபவுண்டேஷன். இப்போ சமீபத்தில் ஒரு நல்ல திரைப்படம் கூட வந்துச்சு, டிராகன். அதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஒரு மிஷ்கின் ஒரு ரோல் பண்ணியிருப்பார், அதில் சொல்லியிருப்பார், டிகிரிங்கிறது ஒரு ஃபவுண்டேஷன். ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருந்தால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் பில்டிங் கட்டலாம். அந்த ஃபவுண்டேஷன் இல்லை அப்படின்னா அது சீக்கிரம் காலி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் இன்ஃப்ளூயன்சர் ஆகிறது வெல் அண்ட் குட். ஆனால் ஒரு நல்ல டிகிரி இல்லாமல் உங்களால் வந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகிறது ரொம்ப கஷ்டம். நான் உதாரணத்துக்கு ஏன் சொல்கிறேன்னா, நிறைய மாணவர்கள் வந்து அந்த படிக்கிற காலத்தில் அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பாங்க, அரியர் வச்சுட்டு கூட போயிருப்பாங்க. ஆனால் ஒரு 3-4 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா திரும்ப வருவாங்க. வந்து அவங்க வந்து நிறையா சொல்கிறது என்னென்னா, நான் அப்பயே முடிச்சிருக்கலாம் சார், டிகிரி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, எங்கே போனாலும் டிகிரி தேவைப்படுது. நீங்கள் ஃபாரின் போகணுன்னா கூட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னா அதுக்கு வேறு ட்ரீட்மெண்ட், நீங்கள் 10th 12th இருக்கீங்கன்னா அதுக்கு வேறு ட்ரீட்மெண்ட். ஸோ டிகிரி படிப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஃபவுண்டேஷன். ஸோ அதில் நம்ம முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பேஷனை நோக்கி போகிறது ஒரு வைஸ் சாய்ஸாக இருக்கும். ஸோ நம்ம இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த திரும்ப அந்த டைம் கிடைக்காது. திரும்ப நம்ம வந்து மற்றவங்களோட நம்ம கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிடும். ஐயோ நம்ம கூட படித்த பையன் அங்கே எப்படி இருக்கான், இங்கே எப்படி இருக்கான், அதுவே ஒரு பெரிய மன அழுத்தமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த 3 வருஷமோ 4 வருஷமோ 5 வருஷமோ அதை கரெக்டாக முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் விருப்பப்படுற விஷயங்களை குடும்ப தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டால் கரெக்டாக இருக்கும்னு நான் feel.
Fantastic sir. In fact இப்போ இந்த விருப்பம்னு சொல்லும் போது நிறைய பேருக்கு வந்து இந்த ஒரு பள்ளி முடித்த உடனே எந்த காலேஜில் நான் சேர போகிறேன், எப்படி பெற்றோர்களுக்கு வந்து பசங்களோட திருமணம் தான் அவங்களுடைய அந்தஸ்துன்னு நினைக்கிறாங்களோ, பசங்க நம்ம படிக்கிற கல்லூரியும் படிக்கிற பள்ளி நிர்வாகம் தான் அவங்களுடைய அந்தஸ்தா இப்போ பார்க்குற நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது குறிப்பிட்ட ஒரு 2-3 காலேஜஸ், குறிப்பிட்ட ஒரு 2-3 யூனிவர்சிட்டி இங்கே தான் நாங்கள் போய் ஜாயின் பண்ணணும் உங்கள் மனசால நினச்சிருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லியிருப்பாங்க. சில நேரங்கள்லாம் அவங்களுடைய மதிப்பெண் அதுக்கு பத்தாம இருக்கும், கட் ஆஃப் மார்க்ஸ் பத்தாம இருக்கும். ஆனால் அது என்ன ஆகும், பெற்றோர்கள் வந்து சொல்லி புரிய வச்சு வேற காலேஜை சேர்ப்பாங்க. அவங்க மனசு ஒத்துக்கவே ஒத்துக்காது. இதுலேருந்து எப்படி வெளியே வரலாம்? இன்ஃபேக்ட் அவங்களுடைய மனநிலை எப்படி ஆகிடும்னா, இந்த காலேஜில் படித்தாதான் எனக்கு கரெக்டான வேலை கிடைக்கும், இந்த காலேஜில் தான் கேம்பஸ் வரும், இதை விட்டு நான் வெளி காலேஜ் போனால் என் லைஃப் வேஸ்ட்டு. ஸோ அவன் பிடிக்காத காலேஜ் போகும்போதே ஆட்டோமேட்டிக்காக அவனுடைய அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல் ரொம்ப லோவாகிடும். ஸோ இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது?
ஓகே, சி ஒன்று நம்ம தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி காலேஜஸில் லிமிட்டட் நம்பர் ஆஃப் சீட்ஸ் இருக்குது. ஸோ அந்த இடத்துல நம்ம கிடைக்கல அப்படின்னா சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம லைஃபே போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப டிஜெக்ட் ஆயிடுறாங்க. ஆனால் அது கிடையாது, அப்படி கிடையாது. ஏன்னா என்றைக்குமே வந்து நம்ம ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா பறந்து பட்டு கிடக்கு. இப்போ நீங்கள் வந்து ஒரு காலேஜ் அப்ளை பண்ணும்போதே சில பேர் என்ன தப்பு பண்ணுவாங்கன்னா, ஒரே காலேஜில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வெயிட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுக்கு பேரலாக இன்னொரு ஒரு விஷயத்தை வந்து அவங்க மிஸ் பண்ணியிருப்பாங்க. சி காலேஜஸ் வந்து யூஜி ஃபார் எக்ஸாம்பிள் நான் உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஐஐடியில் யூஜி கிடைக்கல, என் லைஃபே போயிடுச்சுன்னு நினைக்கிறவங்க வந்து வேற ஒரு காலேஜில் முடிச்சுட்டு பிஜி போய் ஐஐடியில் பண்ணுவாங்க. சரி, நீங்கள் வந்து யூஜியை வச்சு மட்டுமே நீங்கள் டிசைட் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் யூஜி ஒரு வேளை நீங்கள் விருப்பப்பட்ட காலேஜ் கிடைக்கல அப்படின்னா வேறு இடத்துல பண்ணுங்கள், அதுக்கு நெக்ஸ்ட்டு லெவலில் இருக்கிற ஒரு காலேஜில் பண்ணுங்கள். திரும்ப பிஜி இங்கே வந்து நீங்கள் எப்படி பண்ணலான்னு வந்து உள்ளார வந்து பண்ணுங்கள். பண்ணி முடித்த பிறகு உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஸோ ஏன்னா இப்போ மெடிசன் இன்ஜினியரிங்லுமே இதே பிரச்சனை தான், லிமிடெட் நம்பர் ஆஃப் சீட்ஸ் தான் எல்லா இடத்துலையுமே இருக்குது. அந்த எலீட் காலேஜஸ் அண்ட் இன்ஸ்டிடியூட்ஸ் வந்து அதை தாண்டி இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம பார்க்கணும். உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இப்போ நீங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் கோர்சஸ் எடுத்துட்டிங்கன்னா ஐஐஎம்ஸ் அப்படின்னு தாண்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஐஐஎம் கிடைக்காதவங்க எங்கே போகலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் தமிழ்நாட்டிலே எடுத்துட்டிங்கன்னா பாரதிதாசன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் இருக்குது. இப்போ லீபான்னு சொல்லிட்டு Loyola Institute of Business Administration இருக்குது. அதுமாதிரி இப்போ எம்சிசியில் வந்து பாய் டாண்டன் ஸ்கூல்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்காங்க. அதேமாதிரி கிரேட் லீக்ஸ்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டிடியூட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு 4-5 இன்ஸ்டிடியூட்ஸ் இருக்குது. பெரும்பாலும் அந்த மொதல் ஐஐஎம் வச்சுட்டு நம்ம இதெல்லாம் பார்க்காம விட்டுருவோம். ஆனால் இதுவுமே நல்லா இருக்குது, இங்கேயுமே நல்லா கரிக்குலம் மாற்றிருக்காங்க, நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது, நிறையா எம்ஓஎஸ் வச்சுருக்காங்க, பிளேஸ்மெண்ட் 100% இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம அடுத்த லெவல் ஆஃப் ஆப்ஷன்ஸ் நம்ம வச்சுக்கணும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் அந்த காலேஜை வச்சு மட்டுமே சூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. Go for the other options also. So அதுக்கு நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் இருக்கிற காலேஜஸ்மே நல்லா தான் இருக்கும். அதில் என்ன கோர்ஸ் நல்லா இருக்கோ அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதை சூஸ் பண்ணி நீங்கள் போகலாம்.
இன்ஃபேக்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ இன்னும் ஸ்விஃப்ட் ஆகிட்டாங்க. அந்த ரொபோட்டிக் வேர்ல்ட் தாண்டி இப்போ ஏஐ உலகத்துக்குள்ளே போயிட்டோம். யூஜி முடிச்சுமா வேலை கிடச்சதா சம்பாதிக்கணும், இந்த மென்டாலிட்டியில் இருக்காங்க. இன்னும் சில பேர்கிட்ட போய் என்னப்பா பிஜி பண்ணலையான்னு கேட்டால், பிஜிலாம் இந்த காலத்தில் யாருன்னா பண்ணுறா, அதெல்லாம் சும்மா எவ்வளோ வருஷத்துக்கு படிச்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன சீக்கிரம் படிக்கணும், சீக்கிரம் சம்பாதிக்கணும், அதுதானே நீங்களும் விருப்பப்படுறீங்கன்ற சமுதாயத்து மேலேயே கை காட்டுவாங்க. ஒரு மாணவர் பிஜி பண்ணுறது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது இப்போ இருக்க காலகட்டத்தில்?
சார் ஒன்று சொல்கிறேன், நான் வந்து we are living in the era of specialisation அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு டாக்டர் எடுத்துங்களேன், நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு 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 கேஸ்ட்ரிக் கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு எம்பிபிஎஸ் முடிச்ச டாக்டர்கிட்ட போவீங்களா இல்லை ஒரு கேஸ்ட்ரிக் ஸ்பெஷலிஸ்ட்டை போவீங்களா?
நம்மள கேஸ்ட்ரிக் ஸ்பெஷலிஸ்ட்.
ஸோ அதுக்கு ரீசன் என்னன்னா அதில் அவங்க ஸ்பெஷலைஸ்டாக இருக்காங்க. இப்போ வந்து மெடிசன் ஃபீல்டு எந்த அளவுக்கு ஸ்பெஷலைஸ்டாக இருக்கோ அதே மாதிரி எல்லா ஃபீல்ட்லையுமே வந்து இப்போது ஸ்பெஷலைசேஷன் வந்துருச்சு. இப்போ நீங்கள் காமர்ஸே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அதுலேயே இப்போது 6-7 டைப் ஆஃப் கோர்சஸ் இருக்குது. அக்கௌண்டிங் அண்ட் ஃபினான்ஸ்ன்னு இருக்குது, பிகாம் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் ஒரு கோர்ஸ் இருக்குது, ஸோ பிகாம் கார்ப்பரேட் செக்ரட்டரிஷிப் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷலைசேஷனுக்கு நம்ம தேவைப்படுது. அதுக்கு பிஜி கோர்சஸ் தான் வந்து ஒரு முக்கியமான யார்ட்ஸ்டிக். யூஜி என்ன கேட்டால் ஜென்ரலாக ஒரு கோர்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பிஜியில் ஒரு கோர்ஸ் ஸ்பெஷலைஸ் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கும். ஸோ அதனால் பிஜி வந்து ஒரு முக்கியமான ஒரு I think ஒரு முக்கியமான கோர்ஸாக நம்ம பண்ணணும். பண்ணாதான் நீங்கள் அதில் ஸ்பெஷலைஸ் பண்ணி உங்களுக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும்.
பட் இது ஒரு மித்தா கூட சொல்லுவாங்களா சார், எதில் யூஜி பண்ணுறாங்களோ அதுலேயே தான் பிஜி பண்ணணுமா?
இல்லை, அது வந்து ஒரு நல்ல ஆப்ஷன் தான். உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இப்போ நீங்கள் வந்து இப்போ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ பிஏ இங்கிலீஷ் முடிச்சுட்டு ஒருவேளை நீங்கள் எம்ஏ வேறு கோர்ஸ் பண்ணுறீங்க, சோஷியாலஜியோ இல்லை ஹிஸ்ட்ரியோ பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் காலேஜில் ஒரு ப்ரொஃபஸர் ஆகணும்னு ஆசைப்பட்றீங்கன்னு வச்சுங்களேன், பிஏ இங்கிலீஷ் முடிச்சுட்டு எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சுட்டு பிஹெச்டி இங்கிலீஷ் பண்ணவங்களோட கம்பேர் பண்ணும்போது இப்போ பிஏ இங்கிலீஷ் முடிச்சுட்டு சோஷியாலஜியில் எம்ஏ பண்ணுறாங்க, அதில் பிஹெச்டி பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேரில் யாரை எடுப்பாங்க அப்படின்னா பிஏ எம்ஏ பிஹெச்டி இங்கிலீஷில் பண்ணவங்கள தான் எடுப்பாங்க. ஸோ என்ன ரீசன்னா இதில் அவங்களுக்கு நிறைய நிபுணத்துவம் இருக்கும், ஒரே டிசிப்ளினில் அவங்க எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ இன்டர் டிசிப்ளினரி கோர்சஸ் வந்து இன்னும் பெரிய அப்ரிசியேஷன் வந்து நம்ம ஊரில் கிடைக்கல. ஸோ பண்ணிங்கன்னா அகாடமிக் ஃபீல்டில் நுழையிறது ஃப்யூச்சரில் ரிசர்ச்க்கு நீங்கள் வேணாலும் பண்ணலாம். இப்போ பிடிஎஃப் போஸ்ட் டாக்டரல் ஃபெலோஷிப் வேணாலும் நீங்கள் இன்டர் டிசிப்ளினரியாக பண்ணலாம். பட் அடிப்படையாக படிக்கும்போது ஒரே கோர்ஸில் பண்ணுறது தான் ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து.
Right, all and fantastic sir, ரொம்ப அழகாக சொன்னீங்க. And Mister Ashwin Parameswar, professor in Loyola College. So அப்படி சொல்லும் போது நிறைய மாணவர்கள் வந்து உங்ககிட்ட வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுவாங்க. நாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், கண்ணெதிர்க்க பார்த்துருக்கோம். ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தில் being friendly with students and also coping up, so அப்படி பார்க்கும்போது நீங்கள் என்ன புரிஞ்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? இப்போ இருக்க மாணவர்களுடைய சைக்காலஜி, what they are, என்ன அவங்க எதிர்பார்க்குறாங்க?
ஓகே, பொதுவாக இப்போ மாணவர்கள் வந்து ஒரு போன ஜென்ரேஷனில் வந்து ஆசிரியர்களை வந்து ஒரு பயத்தோடு பார்த்த, இல்லை ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஒரு ஜென்ரேஷன் இப்போ போயிடுச்சு. இப்போ நீங்கள் அப்படி பிஹேவ் பண்ணுறீங்க அப்படின்னா மாணவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு கேப் வந்துரும்னு நினைக்கிறேன். அப்போ கேப் வந்துடுச்சுனாலே வந்து நம்ம அவங்கள வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறதோ நம்ம சொல்கிற விஷயங்களுக்கு போய் சேராது. பெரும்பாலும் மேத்தமேட்டிக்ஸ் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா அவங்க மேக்ஸ் டீச்சர் பிடிக்காம இருந்திருக்கும், அதனால மேக்ஸ் பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட அந்த ஒரு ஃப்ரெண்ட்லினஸ் ஏற்படுத்திக்கிறோம் அப்படின்னா நம்ம சொல்கிற விஷயங்களை கேட்பாங்க. இல்லை அப்படின்னா இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பொதுவாக பூமர்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட அவங்களுடைய பிரச்சனைகளையோ அவங்களுடைய பர்ஸ்பெக்டிவ்ஸையும் அப்ரிஷியேட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க நீங்கள் சொல்கிறத கேட்கறதுக்கு தயாராக இருக்காங்க. நிறைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து சார் இது இப்படி பண்ணலான் இருக்கேன், என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்ம சொல்லும்போது அவங்க ஒரு முக்கியமான ஒரு சஜஷனாக எடுத்துக்கிறாங்க. ஸோ I think professors வந்து பொதுவாகவே அந்த மாணவர்கள் கூட பழகுற விதத்தில் வந்து நிறையா மாற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஏன்னா நீங்கள் முன்னாடி இருந்த மாதிரி அதாவது ஒரு அருமையான கொட்டேஷன் சொல்லுவாங்க, a teacher is no longer a sage on the stage, he should be a friend by the side அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதாவது நீங்கள் வந்து ஒரு டீச்சர் ஒரு ஃபெசிலிட்டேட்டராக மாறின ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். அப்படிங்கிற பட்சத்தில் வந்து எந்த அளவுக்கு நம்ம கான்வெர்ஸ் பண்ணுறோம், எந்த அளவுக்கு அவங்களுடைய பர்ஸ்பெக்டிவ்ஸை நம்ம கேட்கறதுக்கு தயாராக இருக்கோமோ அந்த அளவுக்கு அவங்களால நல்லா பாடத்தையும் விருப்பப்பட்டு படிக்க முடியும். அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
Right, all right sir. So நீங்கள் வெறும் பேராசிரியர் மட்டும் இல்லை, புத்தகங்களும் நிறைய எழுதிட்டு இருக்கீங்க. ஸோ அடுத்து என்ன ஒரு புத்தகம், உங்களுடைய புத்தகத்தை பற்றி சொல்ல முடியுமா?
நான் ஒரு 3 கவிதை தொகுப்புகள் தமிழில் வெளியிட்டிருக்கேன். ஸோ நான் ஆங்கில பேராசிரியராக இருந்தாலும் தமிழில் நிறையா எழுதுகிறேன், தமிழ் கவிதைகள் எழுதுகிறேன். அதே மாதிரி தமிழில் வெளியிலையும் பேசுகிறேன். ஸோ மாணவர்கள்ட்ட, பள்ளி கல்லூரி மாணவர்கள்ட்டையும் பேசுகிறேன். அடுத்தது இன்னொரு ஒரு கவிதை தொகுப்பு தான் எழுதிட்டுருக்கேன். ஒரு 100 கவிதைகள் வர்ற மாதிரி அதை எழுதிட்டு இருக்கேன். அடுத்த வருடம் அதை வெளியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருக்குது. அதே மாதிரி மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா poetry writing workshops conduct பண்ணுறேன். ஸோ நிறைய கல்லூரி மாணவர்கள் வந்து இப்போ நிறைய எழுதணும்னு ஆசைப்பட்றாங்க. அவங்களுக்கு வந்து எப்படி கவிதை எழுதுறது, எப்படி வந்து ஒரு விஷயத்தை ஸ்ட்ரக்சர்டாக எழுதலாம் அப்படிங்கிறத ஒரு ஒர்க் ஷாப்பாக கண்டக்ட் பண்ணுறேன். அதில் நிறைய மாணவர்கள் வந்து அவங்க ரொம்ப விருப்பப்பட்டு கலந்துக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது.
Okay, all right and fantastic sir. So keep up the good work and thank you so much for time. நன்றி sir.
Thank you very much sir.
Equitas Small Finance Bank for convenient home banking.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Bronotile.